Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் பதிவுத்துறை சம்மந்தமாக ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. அதாவது கட்டிட அனுமதி இத்தனை நாட்குள்ளே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவுத்துறையிலேருந்து அனைத்து சார்பதிவாளருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பதிவுத்துறை தலைவர் வந்து ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கட்டிட மதிப்பு கள ஆய்வு செய்கிறதுக்கு இவ்வளோ நாளுக்குள்ளே கள ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொத்து பத்திரங்களில் குறிப்பிடப்படும் கட்டிட மதிப்பு கள ஆய்வு செய்ததை மேலதிகாரிகள் சரிபார்க்கும் பணிகளை நான்கு மாதங்களுக்குள் முடிக்க பதிவுத்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. பத்திரப்பதிவில் நிலவும் முறைகேடுகளை தடுக்க பதிவுத்துறை பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. கட்டிட கள ஆய்வு பணிகளை முறைப்படுத்தியும் வருகிறது. சொத்து விற்பனை உள்ளிட்ட பத்திரங்கள் அந்தந்த பகுதியில் உள்ள சார்பதிவாளர் அலுவலகங்கள் வாயிலாக பதிவு செய்யப்படுகிறது குறிப்பிடத்தக்கது. அப்படி பதிவு செய்யப்படும் பத்திரங்களை ஓரிரு நாட்களுக்குள்ளேயே உரியவர்களுக்கு அளிக்க வேண்டும். இப்படி பணி முடித்தும் திருப்பி தரப்பட்ட பத்திரங்களின் எண்ணிக்கையை பதிவாளர்கள் கண்காணிக்கவும். கட்டிட கள ஆய்வு பணிகளுக்காக பத்திரங்களை தாமதப்படுத்தக்கூடாது என்றெல்லாம் ஏற்கனவே பதிவுத்துறை உத்தரவு பிறப்பித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அதேபோல பதிவுத்துறையில் பெரும்பாலான சார்பதிவாளர்கள் பத்திரத்தில் குறிப்பிட்டுள்ள கட்டிடத்தை கள ஆய்வு செய்ய வேண்டும் என்பதுடன் பதிவான பத்திரத்தை தர தாமதம் செய்வதாக புகார் எழுந்துள்ளது. இதையறிந்த பதிவுத்துறை இதற்கும் ஒரு கடிவாளத்தை போட்டது. கட்டிட கள பணி நிறுவனம் தொடர்பாக தினசரி ஆய்வு செய்ய வேண்டும் என சமீபத்தில் உத்தரவு பிறப்பித்திருந்தது. அது மட்டுமல்லாமல் அது தொடர்பான விவரங்களை மண்டல வாரியாக அனுப்பவும் டிஐஜிகளுக்கு பதிவுத்துறை தலைவர் உத்தரவு பிறப்பித்திருந்தார். இதுபோன்ற உத்தரவால் கட்டிட களப்பணி என்று காரணம் சொல்லி பத்திரங்களை வழங்க சார்பதிவாளர்கள் தாமதிக்கவும் முடியாது. இந்த நிலையில் பதிவுத்துறை தலைவர் தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் மீண்டும் ஒரு புதிய உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அந்த உத்தரவில் சொத்து பத்திரங்களில் குறிப்பிடப்படும் கட்டிட மதிப்புகளை கள ஆய்வு வாயிலாக சார்பதிவாளர்கள் உறுதி செய்ய வேண்டும். அதன் அடிப்படையில் சார்பதிவாளர்கள் அளிக்கும் கள ஆய்வு அறிக்கைகளை மாவட்ட பதிவாளர், உதவி ஐஜி மற்றும் டிஐஜிகள் சரிபார்க்க வேண்டும். இதுபோன்ற சரிபார்ப்பு பணிகளை விரைந்து முடிக்காமல் பல அதிகாரிகள் கிடப்பில் போடுவதாக புகார் எழுந்துள்ளது. ஒரு குறிப்பிட்ட நிகழ்வில் இதுபோன்ற கோப்புகளை மூன்று ஆண்டுகளாக நிலுவையில் வைத்திருந்தது தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எனவே கட்டிட கள ஆய்வு விவரங்களை சம்பந்தப்பட்ட மேலதிகாரிகள் நான்கு மாதங்களுக்குள் சரிபார்த்து முடிக்க வேண்டும். டிஐஜிகள், மாவட்ட பதிவாளர்கள், சார் பதிவாளர்கள் இதனை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இன்னொரு கோரிக்கையும் வெடித்து வருகிறது. அதாவது சென்னை, மதுரை, திருச்சி, கோவை உள்ளிட்ட மண்டலங்களில் பதிவு முடிந்துவிட்டது, பத்திரத்தை நேரில் வந்து வாங்கிக் கொள்ளுங்கள் என்று வாட்ஸ்அப் மெசேஜ்கள் வருகின்றதாம். இந்த தகவலை நம்பி சம்பந்தப்பட்டவர்கள் பதிவுத்துறை அலுவலகத்திற்கு சென்றால் உங்களது கட்டிட கள ஆய்வு பணிகள் இன்னும் முடியவில்லை என்றே சொல்கிறார்கள்.
இதனால் கள ஆய்வு முழுமையாக இருந்தால் மட்டுமே தகவல் தர வேண்டும் என்றும் சார்பதிவாளர்கள் வேண்டுமென்றே மக்களை அலக்களிக்கக்கூடாது, இது தொடர்பான நடவடிக்கைகளை பத்திரப்பதிவுத்துறை மேற்கொள்ள வேண்டும் என்றும் பொதுமக்கள் தரப்பில் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, கட்டிட கள ஆய்வு விவரங்களை பார்த்தீங்க அப்படின்னா சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு நான்கு மாதத்திற்குள்ளே அவங்க வந்து சரிபார்த்து முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அதுபோக பார்த்தீங்கன்னா மதுரை, திருச்சி, கோவை மண்டலத்திலெல்லாம் அவங்க பத்திரத்தை நேரில் வாங்கி கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் வந்துடுது. பட் இருந்தாலும் அந்த தகவலை நம்பி நேராக போய் கேட்டோம்னா பதிவுத்துறை அலுவலகத்தில் இன்னும் உங்களோட கட்டிட கலாய்வு பணிகள்லாம் முடியலை அப்படின்னு சொல்கிறாங்களாமா. ஸோ இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் செய்யக்கூடாது. அதுபோக பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் முழுமையாக, அதாவது கலாய்வு முழுமையாக இருந்தால் மட்டும்தான் தகவலை தர வேணும், உங்களுக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லை அப்படின்னா மக்களை வந்து அலக்களிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த நியூஸ் உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.